ஹலோ கைஸ், இப்ப தமிழ்நாட்டுல அதிகமா திரும்பவும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம். அதுவும் முக்கியமா ராமநாதபுரம் மாவட்டத்துல மீண்டும் வந்து நாங்க வந்து மீத்தேன் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில டாக்லாம் வருது. இருந்தாலும் எதுக்காக மக்கள் இதை வந்து இத்தனை வருஷமா எதுக்குறாங்க? இந்த ஹைட்ரோ கார்பன் எடுத்த இந்த பூமி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போறோம், அது மட்டும் இல்லாம அதை சுத்தி உள்ள மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க? சில பேர் ஹைட்ரோ கார்பன் தானப்பா, கேஸ் தானப்பா, நம்ம நாடும் நல்லா வளர்ச்சி அடையும், அங்க உள்ள சுத்தி உள்ள மக்களுக்கும் நிறைய வேலை கிடைக்கும், சும்மாவே நம்ம மாவட்டத்துல வந்து அதிகமா வேலை கிடைக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அதுல இந்த அதாவது ஆதரவு தரக்கூடிய விஷயங்களை விட அதனால மக்களுக்கு எந்த அளவுக்கு கெடுதல் விளைவிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. அதை பத்தி மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் வீடியோவா இந்த வீடியோ. ஹைட்ரோ கார்பன்னா என்ன, எதுக்காக இதை மக்கள் வந்து எதுக்குறாங்க, இதை வந்து எடுக்க அப்ரூவ் பண்ண நம்ம மாவட்டம் ஒத்துக்கிட்டா அந்த மாவட்டத்துக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஹைட்ரோ கார்பன்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஹைட்ரோ கார்பன் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற மாதிரி நிறைய கேஸ் வந்து அந்த ஹைட்ரோ நிறைய அதாவது ஈத்தேன், மீத்தேன், ப்ரொப்பேன் இந்த மாதிரி ஏகப்பட்ட எரிபொருட்கள் சேர்ந்த ஒரு வாயுக்களை தான் ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஹைட்ரோ கார்பன்ஸை நம்ம மண்ணுல சும்மா சாதாரணமா எடுக்க மாட்டாங்க. இதுக்குன்னு சில அடி பல அடி தூரங்கள் வந்து கிணறு மாதிரி தோண்டி அதுக்குள்ள நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த ஹைட்ரோ கார்பன்ஸ். முக்கியமா இந்த ஹைட்ரோ கார்பன்ஸ்ல அதிகமா கிடைக்கக்கூடிய எரிபொருள் என்ன அப்படின்னா இந்த மீத்தேன். சோ இந்த மீத்தேனை எடுக்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய பெரிய போட்டியே. அதாவது நம்ம கத்தி படம் பார்த்துப்போம், நிறைய நிறைய கார்பரேட் கம்பெனிகள் வந்து கிராமத்துல உள்ள விவசாயிகளை ஃபுல்லா அழிச்சு அதை எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி படத்துல காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலா அழிச்சுலாம் எடுக்க மாட்டாங்க. இவங்க எடுக்கிறனால விவசாயம் அழியும். எந்த மாதிரி அழியும் அப்படின்னா இவங்க நிறைய கெமிக்கல் போட்டு ஆட் பண்ணி அந்த மீத்தேன் வாயு எடுக்கிறாங்க. சோ இந்த மாதிரி எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்தோட மண் வளம் வந்து பயங்கரமா அடி வாங்கி அந்த மண் வளம் வந்து குறைஞ்சிரும். சோ திரும்ப வந்து அந்த இடத்துல விவசாயம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம மண் வளம் அடியானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுமா விட்டாலுமே கூட அவன் நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு ஆட் பண்ற அந்த கேஸ் முத கொண்டு சுத்தி உள்ள காற்று பகுதியில கலந்து அதை சுத்தி உள்ள மக்களுக்கு ஸ்கின் கேன்சர், லங்ஸ் கேன்சர் இந்த மாதிரி ஏகப்பட்ட கேன்சர் உருவாகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தூணா இருக்கிறது இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்க வந்து நம்ம பெர்மிஷன் கொடுத்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வேற வரும். அது மட்டும் இல்லாம அங்க சுத்தி உள்ள நீர்நிலைகள்லயுமே இந்த ஹைட்ரோ கார்பன் கேஸ் முக்கியமா அந்த மீத்தேன் வந்து ஈஸியா வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். சோ அவங்க ஏன்னா நார்மலா எடுக்க மாட்டாங்க, நிறைய கெமிக்கலை போட்டு தான் ஆட் பண்ணுவாங்க. சோ இதனால அந்த மாவட்டமே டோட்டலா இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு 15 இடத்துல வந்து முக்கியமா அந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்க பெர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த ஒரு 5 வருஷத்துல இந்த ஹைட்ரோ கார்பன் எடுத்ததுனால இந்த ராமநாதபுரம் மாவட்டம் சும்மாவே ரொம்ப வந்து அடி வாங்கி வெறும் காட்டுக்கருவ மரங்கள் மட்டும்தான் இருக்கு. இதை விட மோசமாகி இன்னும் வளர்ச்சி ஆகும், சாரி வறட்சி ஆகும். அந்த அளவுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தோட நிலைமை வந்து போகும். அது மட்டும் இல்லாம நிறைய மாவட்டங்கள் புதுக்கோட்டையில இருந்து தஞ்சாவூர்ல இருந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய டெல்டா மாவட்டங்கள்ல இதை வந்து இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து இந்த திட்டம் வந்து எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் இருக்கும் போதே வந்து நாங்க வந்து வளர்ச்சியை கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் மக்கள் வந்து நிறைய போராடுனதுனால அப்போ முதலமைச்சர் அந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, ப்ரொடக்ட் டெல்டா அக்ரிகல்ச்சர் சோன் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை டோட்டலா வந்து நிப்பாட்டினாங்க. சோ அதனால அப்ப அந்த பிரச்சனைகள் வந்து முடிஞ்சிச்சு. ஆனா திரும்பவும் மக்கள் கிட்ட வந்து அதிகமா அதை வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு லீக்கா வந்து வெளியே வந்துருச்சு. திரும்ப வந்து அதிகமா ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் வந்து எடுக்கிறதுக்கு நிறைய பிளான் பண்றாங்க அப்படின்னு. இருந்தாலும் இப்போ உள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க அப்படிலாம் ஒன்றும் பிளான், நாங்க வந்து ஈஸியா விட்டுற மாட்டோம். 2021ல இருந்து 2025 வரை நாங்க வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை உள்ளக்க கொண்டு வரவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இதுல என்ன பயமா இருக்குன்னா, 2025 முடிய இன்னும் 4-5 மாசம் தான் இருக்கு, 4-5 மாசங்கள் தான் இருக்கு, இந்த வருஷம் முடிஞ்சிடும். 2026 ஸ்டார்டிங்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறை எனக்கு இருக்கு. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டோட வளர்ச்சி முக்கியமா, இங்க நிறைய பேருக்கு வேலை முக்கியமா, இல்ல நம்ம நாட்டோட நம்ம மண்ணோட வளத்தை காப்பாத்தி விவசாயம் தான் முக்கியமா அப்படின்றத நீங்க யோசிச்சு கிளீன் அண்ட் கிளியரா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்குறேன். Tata, bye bye, see you.